வணக்கம். விகடன் குழுமம் வெளியிட்ட எல்லோருக்குமானவர் தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை வெளியிடுறதுக்காக ஓராண்டுக்கு முன்னாலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களையும் விஜய் அவர்களையும் கூப்பிட்டு விஷயத்தை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லிட்டு, இது வந்து அரசியல் காரணமாக இருக்கும், விஜய் வந்து புதிய கட்சி ஆரம்பிச்சதுனால கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களால் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்குன்ற ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. இதை வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்தாலும் பல்வேறு விஷயங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் மிக தெளிவாக வந்து கூட்டங்களில் வந்து குரல் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் அது வந்து மக்களுக்கு எதிர்ப்பான விஷயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா கொள்கை ரீதியாக வரக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் மிக அழுத்தமாகவும் ஆழமாகவும் பேசக்கூடியவர் அவருன்றதுல நம்ம மாற்று கருத்து இல்லை.
நேற்று அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு புத்தகம் வெளியீடு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நடிகர் மற்றும் அரசியல்வாதியான விஜயும் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் கூறிய அம்பேத்கர் பேரன் அவரையும் சிறப்பு அழைப்பாக அழைக்கப்பட்டு அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட ஒரு சிறு விழாவாக கொண்டு வரப்பட்டது. கொண்டாடும் இந்த விழாவில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அவர் சார்பாக கட்சி சார்ந்த ஒருத்தர் கலந்து கொண்டார். இதுல என்ன பார்க்க வேண்டியது என்னன்னா, இது ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே இந்த அவர்கிட்ட வந்து அனுமதி பெற்று தான் விஜய் பேரும் திருமாவளவன் பேரும் அனுமதி வாங்கி பதிவு பண்ணது என்பதும் அழைக்கப்பட்டது என்பதும் செய்தி. திருமா என்பது இந்தியா பூரா ஒரு அரசியல் பண்றவர். நீ தமிழ்நாடு, இந்தியா எங்க பிரச்சனை இருந்தாலும் குரல் கொடுக்க ஒரு பெரிய தலைவராக இருக்காரு. அம்பேத்கர் புத்தக வெளியிடுறதுக்கு போது தயங்குறாங்க என்பது கேள்விக்குறியாகுது. விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சா என்ன, விஜய் வந்து அம்பேத்கர் புத்தகம் வெளியிட போறாரு. அவருக்கு அரசியல் சார்ந்த கருத்துக்கள் சொன்னா உங்க கருத்துக்கள் நீங்க பதிவு பண்ணலாம். நீங்க வந்து விஜய் பார்த்தோன்னா விஜய் போய் சாய போறது இல்ல. இல்ல திமுக கூட்டணியில வந்து இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்களா? உங்களுக்கு ஒரு பெரிய தலைவர், நீங்களும் ஒரு 10 வருஷம் மேல ஒரு திமுக கூட்டணி வைத்துக்கிறீங்க, நல்லா தொடர்பு வச்சுறீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். உங்களை ஒரு விஜயை பார்த்துட்டு மாற முடியும், விஜயை பார்த்தா நான் மனசு மாறி விஜய் கூட போவேன் என்ற எண்ணம் என்பது தப்பான எண்ணம். இது வந்து ஒரு மோசமான எண்ணம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு கூட்டத்துல உட்கார்ந்து விஜய்க்கு எதிராக அரசியல் பேசு, விஜய்க்கு ஆதரவாக அரசியல் பேசு. இன்னைக்கு பாஜக வந்து எதிர்க்கிறது என்பது யாரு? பாஜகவை விஜய் முழுமையாக எதிர்ப்பேன் என்ற உத்தரவாதத்தை கொடுக்கிறார்.
முதல் ஆரம்ப காலத்துல பாஜக எதிர்த்தாரு திமுக, அது நம்பிதானே வாக்களித்தாங்க மக்கள். விஜய் வந்து ஒரு எதிராக ஒரு சிந்தனை கொண்டு அரசியல் பண்றாரு. நீ வர பிஜேபிக்கு எதிராக சிந்தனையோட விஜய் தான். நீ வந்து தைரியமா கொஞ்சம் பேசிட்டு போகலாம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீ திமுக இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஆதரவாக பல திட்டங்களை வந்து ஆதரிக்குது. ஆறு ஆட்சிக்கு முன்னாடி பாஜக ஏற்று பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணீங்க, பெரிய அளவுக்கு கருத்து சொன்னீங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னைக்கு வந்து பதிவு பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தையும் கையெழுத்து போட்டு ஆதரிக்கிறது என்பது திமுக. கட்சியில கூட்டணி இருக்கிற திருமா மற்ற கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் இவங்க இதுக்கு சப்போர்ட்டா நீங்க அமைதியா காக்குறது என்பது எதுக்கு? அப்போ பாஜக கூட செய்யற தவறுக்கு வர கட்டிங்குக்கு நீங்க பொறுப்பாளரா? நீங்க எதிர்க்க வேண்டிய விஷயத்த ஒரு நடிகர் விஜய் எதிர்க்கிறார் என்றால் அதுக்கு ஆதரவா நீ கொடுக்க மாட்ட, நீங்களும் எதிர்க்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு இது ஒரு கட்சியில வந்து கூட்டணி நாளைக்கு திமுக அமையும், நாளைக்கு துணை முதல்வர் கேட்பீங்க என்ற ஒரு எண்ணத்தை கூட இன்னைக்கு வந்து இதுக்கே நீங்க பயந்தீங்கன்னா நாளைக்கு திமுக போய் எப்படி நீங்க துணை முதல்வர் கேட்பீங்க? இல்ல உங்க கட்சி சார்ந்த ஒருத்தருக்கு மந்திரி எப்படி கேட்பீங்க? இல்ல உங்க உரிமை எப்படி கேட்பீங்க? உங்க உரிமை அந்த கூட்டத்தை கலந்து கொண்டு தன் கருத்தை பதிவு பண்ண கூட முடியாத திருமா அவர்கள் எப்படி நாளைக்கு வந்து நீங்க அரசியல் பண்ணி திமுக தப்பு பண்ணா கேள்வி கேட்பீங்க? உனக்கு தன்மானமே இல்லை.
ரைட்.
உனக்கு அழைப்பு கொடுத்துக்கிறாங்க, அழைப்புன்னு வரேன்ட்ட போறதுக்கே உனக்கு தைரியம் இல்லை. அப்புறம் என்னதுங்க?
சொன்னது போல மத்திய அரசு கூட தேர்தலின் போது மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து தெரிவித்து பாஜகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. ஓட்டு திமுக கூட்டணிக்கு முழுமையாக 40 தொகுதிகளிலும் தமிழகம் புதுவையில் வந்து முழுமையாக வருது. இன்னைக்கு முழு பாராளுமன்ற உறுப்பினரும் உங்கள் கையில் இருக்காங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும், தேர்தல் முடியுது. தேர்தல் முடிஞ்ச உடனே கலைஞர் அவர்கள் பேரில் வந்து அந்த நாணய வெளியீட்டு விழாக்கு அதே மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை கூட்டின்னு வரீங்க. கூட்டின்னு வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக அவ்வளோ வச்சு இது பண்ணி வெளியிட்டுறீங்க. இப்போ உங்கள் கொள்கையிலேருந்து நீங்கள் மாற மாட்டீங்க. ஆனால் கூட்டணியை பற்றி கவலை இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு நாணயத்தை வெளியிடுறதுக்கு மத்தியிலேருந்து பாஜக இவங்க வந்தால் அது வந்து ஒரு விழாவுக்காக மட்டும்தான் பார்க்கணும், இது அரசியல் வண்ணம் பூசக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இந்த பக்கத்தில் விஜய் வந்து எல்லாருக்குமானவர் தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்காங்க. உங்களையும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்காங்க. போயிட்டு இது ஒரு நிகழ்ச்சி, இதை மிக சிறப்பாக போயிட்டு தலைவர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவில் அந்த புத்தகத்தை வெளியிட்டு அம்பேத்கரோட புகழை வந்து அந்த இடத்துல பேசியிருந்தாருன்னா மிக சிறப்பாக இருந்திருக்குன்றதான் மக்களோட கருத்து. அங்கே போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுனா நிறைய விமர்சனத்துக்கு ஆளாகணும். அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் நாணயத்தை வெளியிடும் போது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு மத்திய அமைச்சர் வந்து கலந்துக்கினாருன்னா மிகப்பெரிய அளவில் ஏதாவது விமர்சனம் எழுந்துச்சான்னு பார்த்தா எழுந்தலை. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜக கூட தேர்தலுக்கு போது நாங்கள் மோதல் என்னவாங்க, தேர்தலுக்கு பிறகு நாங்கள் இப்படி அப்படின்றத திமுக வந்து கரெக்டாக கடைபிடிக்குது. உங்களுக்கு அந்த பார்வையில் உங்களுக்கு வந்து எப்பவுமே நீங்கள் ஒரே இதுவாக இருக்கிறீங்க. பாஜக அவங்க கொள்கையை அதை எதிர்த்து நீங்கள் பேசுறீங்க, அதில் நாங்கள் மாற்று கருத்தே இல்லை. விஜய் அதே விஷயத்துல அதே இதுவாக பாஜக வந்து மத வாதத்தை நான் வந்து கண்டிப்பா எதிர்ப்பேன்றதை ரொம்ப வெளிப்படையா வந்து சொல்லியிருக்காரு. மத்திய அரசு வந்து கொண்டு வரக்கூடிய திட்டங்களை, அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இங்க அந்த IRL கனிம ஆலையை எதிர்த்து அவரோட இதுல வந்து தீர்மானத்தையும் போட்டிருக்காரு. அப்படி மத்திய அரசுக்கு எதிர்த்து பண்ணக்கூடியவரை அந்த நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் சிறப்பு அழைப்பாளராக கலந்துக்கினா இங்க மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய விஷயமா மாறும்ன்றதை வந்து நம்ம வந்து ஏத்துக்க முடியல. நிறைய விஷயங்களை கடந்து வந்த ஒரு கட்சி வந்து நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சின்றதும் அதோட தலைவர் திருமாவன்றதையும் நம்ம யாராலையும் மறக்க முடியாது. ஆனா இன்னைக்கு திமுக அப்படின்ற ஒரு கட்சிக்கு ஏதோ ஒரு நெருக்கடியோ ஒரு சூழல்ல வந்து இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு காங்கிரஸும் இருக்கு, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருக்கு. சுதந்திரமா ஒரு போராட்டம், ஒரு தொழிலாளரோட போராட்டம்னா எதை பத்தியும் கவலைப்படாம இன்னைக்கு உண்மையிலே கம்யூனிஸ்டுல இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி தொண்டர்களும் சரி மனம் திறந்து நாங்க ரொம்ப வெளிப்படையா தான் நாங்க போராட்டத்தை நடத்தணும்னு யாராலையும் சொல்ல முடியுமா? திமுகவுக்கு பயந்து திமுகவோட மனம் கோணாத அளவுக்கு திமுக வந்து ஏதாவது நினைக்க போகுதுன்ற மாதிரி அடையாளத்துக்கு நடத்துற மாதிரி தான் நடத்துறீங்களே தவிர உண்மையிலே வீரியத்தோட இன்னைக்கு ரெண்டு கம்யூனிஸ்டும் இன்னைக்கு போராட்டங்களை வந்து மக்களுக்கு ஆதரவாகவும் தொழிலாளருக்கு ஆதரவாகவும் அவங்க உரிமைகளுக்காகவும் போராடுறாங்களான்னு பார்த்தா நிச்சயமா இல்லை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது. இப்படி ஒரு கூட்டணியில கூட்டணின்றது வேணும், அது வலுவாக்கணும்னால எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. நீங்க வந்து ஒரு கொள்கையில உறுதியா இருக்கீங்களா, அதுலயும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இதெல்லாம் எதுக்காக? தேர்தல் வரும்போது ஓட்டு வாங்குறதுக்கு இதே கூட்டணியை தான் போக போறீங்க. அப்போ மக்கள் பிரச்சனையை தொழிலாளர் பிரச்சனையை கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்காம அவங்களோட உரிமையை வாங்கி கொடுக்காம நீங்க இன்னைக்கு 10 பேர் இல்லை, நீங்க ஒரு 100 பேர் ஒன்று சேர்ந்தாலும் அந்த தேவையான நேரத்தில் உரிமையை வாங்கி கொடுக்கல, தட்டி கேட்க முடியலன்னா எந்த மூஞ்சை வச்சுக்கின்னு போயிட்டு நாங்கெல்லாம் கூட்டணி வலுவா இருக்கு, அந்த ஒரே ஒரு அந்த திறமையும் அந்த தகுதி ஒன்று போதுன்னு போய் எப்படி போய் உங்களால் ஓட்டு கேட்க முடியும்? அதனால நீங்க எத்தனை பேர் சேர்ந்தாலும் சரி, அந்த கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்காம அந்த உரிமைகளை வந்து தட்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு கிட்ட வந்து கேட்கலன்னா நிச்சயமா இப்படி ஒரு கூட்டணியில இருக்கிறதுன்றது மிக மிக வேஸ்ட்ன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
பெற்று தராம
இது கழுதை தேஞ்சி கட்டெரும்பான கதையா வந்து உங்களோட கட்சிகள் எல்லாம் அப்படியே கரைஞ்சி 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 தொண்டர்கள்லாம் தசை மாதிரி போயிடாதீங்கன்ற போல எப்படி உங்க கூட இருப்பாங்க? அப்புறம் விஜய் மாதிரி இன்னைக்கு அவர் வந்து களம் இறங்குறாரு, களம் இறங்கல, வெளியே வராரு, வெளியே வரல, அவர் வந்து இன்னும் மக்களை சந்திக்கிற எல்லாம் அதெல்லாம் தாண்டி உட்கார்ந்த இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப தெளிவாக வந்து கொடுத்துன்னு இருக்காரு. நான் இதை தான் பண்ணுவேன், இதை தான் செய்வேன்னுட்டு. அப்புறம் அங்கே போகாமல் உங்க கூட எப்படி வந்து உட்காந்துன்னு இருப்பாங்கன்றதையும் நம்ம வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய கடற்கரையில் கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டங்களை மிக கடுமையாக இங்கே இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் மிக கடுமையாக எதிர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா நீங்க ரொம்ப அமைதியா இருக்கீங்க. இதே பாஜக இதே கடற்கரையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோடனே, அதாவது ஏற்கனவே 2021ல மீன்வள மசோதாவை எதிர்த்து வரும்போது மிக கடுமையாக முதல் முதல் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தது அண்ணன் ரவிக்குமார் அண்ணன் அவர்களும் தொல் திருமாவளவன் அவர்களும் தான் அப்படின்றதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறம் தான் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களும் மிகப்பெரிய அளவில் இந்த விஷயத்தை கொண்டு போனாங்க. திமுக வந்து முழுக்க முழுக்க அந்த விஷயத்துல மீனவர்களுக்கு ஆதரவாக இருந்ததையும் நம்ம மறுக்கலை. அப்படி இருந்தக்கூடிய கட்சி இன்னைக்கு மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அதே விஷயங்கள்ல மீன்வள மசோதாவில் எதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொன்னாங்களோ அதை நிறைவேற்றலையே தவிர இன்னைக்கு அனைத்து திட்டங்களும் அது வேற இன்னைக்கு நடந்துன்னு இருக்கு. அது முழுக்க முழுக்க தமிழகத்தில் திமுகவோட ஆதரவோட நடக்குதுன்னா அப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்கள்லாம் வாயை மூடிக்கின்னு எதையும் கேட்காம இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து மீனவ மக்களும் சரி கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் எப்படி உங்களை பார்க்குறாங்கன்றதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதை நான் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.